Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா வீட்டில் கோபி இருக்கிறது பாக்கியாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காததுனால இங்கே பாக்கியா கோபியை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ கோவப்படுறாங்க. ஆனால் கோபி எதுவுமே நடக்காத மாதிரி இங்கே பாக்கியா மேலே ரொம்பவே பாசம் இருக்கிற மாதிரி காஃபி எல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி, இனியா, செழியன் எல்லாருமே கோபி கூட உட்காந்து பேசி சிரிக்கிறத பார்த்துட்டு பாக்கியா நினைக்கிறாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற கோபி தான் பசங்க முக்கியம்னு இந்த வீட்டில் இருந்துட்டு இருந்தா அப்புறம் மயுவை பற்றியும் ராதிகாவை பற்றியும் யார் யோசிக்கிறது? இந்த குடும்பம் முக்கியம் இல்லைன்னு ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா இவருக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ராதிகா கிட்ட பேசி சமாதானப்படுத்தி அந்த வீட்டில் இருக்கிறது தானே நல்லது. அதை விட்டுட்டு எப்பயுமே இங்கே நல்ல வாழ்க்கை வாழலாம், சந்தோஷமாக இருக்கலான்னு மறுபடியும் நம்ம வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இப்படி பேசி சிரிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி பாக்கியா நினைக்கிறாங்க. ராதிகா மனவேதனையில் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்ட மயு பேசாமல் பாக்கியா வீட்டுக்கு போயிட்டு கோபிக்கிட்ட பேசலாம்னு நினச்சி பாக்கியாவோட வீட்டுக்கு வராங்க. ஆனால் உள்ளே போகலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு தயக்கத்திலேயே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபி, இனியா, ஈஸ்வரி, செழியன் எல்லாருமே பேசி சிரிச்சிட்டு இருக்கிறத வெளியில நின்னே கேட்டுட்டு இருக்க இங்கே மயு யோசிக்கிறாங்க, இந்த வீட்டுக்கு அப்பாவை பார்க்க நம்ம ராதிகா அம்மா வந்தாலே ஈஸ்வரி பாட்டி திட்டி அவமானப்படுத்தி அனுப்புவாங்க. இப்போ நான் வந்திருக்கேன், கண்டிப்பாக என்னையும் திட்டுவாங்க அப்படின்ற பயத்தில் வெளியிலேயே நிற்கும்போது இதை பார்த்த பாக்கியாவும், என்ன மயு நீ பாட்டுக்கு வெளியில நிற்கிற, உள்ளவாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லை பாக்கியா ஆண்டி, அப்பா நல்லா இருக்காங்கல்ல, அப்பாவை பார்க்க தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் ஈஸ்வரி பாட்டி ஏதாவது பேசி என்னையும் எங்கள் அம்மா மாதிரியே திட்டி அனுப்பிடுவாங்கன்னு பயத்திலேயே இங்கே நிற்கிறேன்.
பேசி
பரவாயில்ல, நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன், அப்பா நல்லா இருக்காங்கல்ல அப்படின்னு கோபியை பார்க்கணுன்ற ஆசையில் கோபியை பற்றியே கேட்டுட்டு இருக்காங்க மயு. உடனே பாக்கியாவும், மயு கண்டிப்பாக உங்கள் அப்பாவை நான் உன் வீட்டுக்கே அனுப்பிடுவேன், நீ கவலைப்படாத, உங்கள் அப்பா கோபி நல்லா தான் இருக்காரு, நீ வரியா உள்ளவா, உங்கள் அப்பாவை பாரு, பேசு, உனக்கு இல்லாத உரிமையா மயு, நீ ஈஸ்வரிய பாட்டி பார்த்தெல்லாம் பயப்பட வேண்டாம், நான் இருக்கேன்ல, யாரும் உன்னை திட்ட மாட்டாங்க, நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு இங்கே வந்து பாக்கியா சொல்லி புரிய வச்சு மயுவை வீட்டுக்குள்ளே கூப்பிடுறாங்க. ஆனால் ஈஸ்வரி மேலே உள்ள பயத்தில் மயு வர மறுத்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே வீட்டில் மயு இல்லையேன்னு பார்த்த ராதிகாவும் அங்கே பாக்கியாவோட வீட்டு பக்கம் வர மயுவும் பாக்கியாவும் நின்று பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த ராதிகாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. உடனே அங்கே வந்த ராதிகாவும், என்ன மயு இதெல்லாம், யாரை கேட்டு நீ வெளியில் வந்த, இப்படி எத்தனை நாளாக என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்க, நீ இங்கெல்லாம் வரவே கூடாது, முதல்ல கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்ல உடனே பாக்கியாவும், என்ன ராதிகா, இங்கே உங்கள் பொண்ணு கோபியை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்காங்க, நீங்கள் ஏதோ தப்பாக நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, பாக்கியா நான் உங்ககிட்ட பேசல, என் பொண்ணை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன். ஏன் மயு இங்கே யார் இருக்காங்க, நீ வந்த மயு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா அப்பாவை பார்த்து பேசலாமே அப்படின்னு ஆசைப்பட்டு தாம்மா வந்தேன், வேற ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லும்போது யாரை மயு பார்க்க வந்த? உன் மேலேயும் என் மேலேயும் அக்கறையே இல்லாத உன் அப்பா இங்கே வந்து இருப்பார், நீ பார்க்கறதுக்காக வருவியா? ஏன் நான் இவங்களை பார்க்க வந்து இவங்க வீட்டில் கோபி இருக்காருன்னு பார்க்க வர ஒவ்வொரு நேரமும் அவமானப்பட்டு நம்ம வீட்டுக்கு அழுதுகிட்டே வரதெல்லாம் போதாதுன்னு நீயும் இங்கே வந்து நிற்கிறியா மயு? வேண்டாம் மயு, நீ கிளம்பு, முதல்ல நம்ம வீட்டுக்கே போகலாம். இன்னொரு தடவை என் பேச்சை மீறி என்கிட்ட கேட்காம இப்படி நீ எங்கே வந்து நிற்கவே கூடாது, புரியுதா? முதல்ல இந்த வீட்டில் உனக்கு நமக்கு உரிமையான யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல உடனே இங்கே பாக்கியா யோசிக்கிறாங்க. இங்கே ராதிகாவும் மனசு வேதனையில் இருக்காங்க. மயுவும் கோபியை பார்க்க அவ்வளோ ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கோபி என்னடானா இங்கே நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இனியா கிட்டேயும் செழியன் கிட்டேயும் பேசி சிரிச்சிட்டு இருக்காரு. கொஞ்சமாவது மயு மேலேயும் ராதிகா மேலேயும் அக்கறை இருந்தா கோபி இப்படி நடந்துப்பாரா? அது மட்டும் இல்லாமல் மயு சொன்னதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ மனசு வேதனையாக இருக்குது. ராதிகாவும் மயுவும் வேற இங்கேருந்து கிளம்பிடலான்னு வேற முடிவெடுத்திருக்காங்களே, என்ன செய்ய அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே ஹோட்டலுக்கு கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்த பாக்கியா வெளியில் வராங்க. ஆனாலும் இங்கே ஈஸ்வரியும் கோபியும் ஒன்றா உட்காந்து பேசி சிரிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாத பாக்கியா அங்கே உள்ளே போயிட்டு கோபிக்கிட்ட மெதுவாக கேட்குறாங்க. ஏங்க இவ்வளோ பேசி சிரிச்சிட்ருக்கீங்களே, உங்களுக்குன்னு உங்கள் ஒரு குடும்பம் இருக்குது, அவங்கள பற்றி கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? உங்களுக்கு நான் ஒரு வாரம் இங்கே இருக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தேன், ஆனால் இப்போ சொல்கிறேன் அதெல்லாம் ரொம்ப அதிகம், சீக்கிரமாகவே ஒன்று ரெண்டு நாளையில் இங்கேருந்து கிளம்பிருங்க அப்படின்னு பாக்கியா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும், என்ன பாக்கியா தெரிஞ்சுதான் பேசுறியா? எத்தனை முறை உன்கிட்ட சொல்கிறது கோபியை இப்படி பேசாதேன்னு? நான் தான் கோபியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். ஏன் உன் வீட்டுக்கு நான் கோபியை கூட்டிகிட்டு வந்தது உனக்கு பிடிக்கலையா? நீ பேசுறதெல்லாம் பார்த்தா இன்னும் கொஞ்ச நாளையில என்ன கூட இந்த வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிடுவ போலயே. நீ ஏன் பாக்கியா இப்படி அடுத்தவங்களோட மனசு வேதனைப்படுற மாதிரியே பேசிட்டு இருக்க? நீ ரொம்ப மாறிட்ட பாக்கியா. ஹோட்டலோட ஓனர் ஆனதுலேருந்தே இப்படி தான் அடுத்தவங்கள மதிக்க மாட்டேங்கிற, அடுத்தவங்களோட மனசை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. என் பையன் கோபி எவ்வளோ திருந்தி உனக்கு உதவி செய்கிறான், இங்கே இனியா செழியன் எல்லாருக்கும் உதவி செஞ்சுட்ருக்கான்னு உனக்கு தெரியுமா? உன்னை விட குடும்பத்து மேலே அதிகமான அக்கறை வச்சது கோபி தான். என்னவோ இப்போதான் நீ ஏன் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்க, அது வரைக்கும் என் பையன் கோபி தான் இந்த குடும்பத்தை நல்லபடியாக நடத்திட்டு வந்தான். நீ இப்படியெல்லாம் பேசுறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே பாக்கியாவும், நான் தப்பாக பேசினதாவே இருக்கட்டும், ஏன் கோபி நான் தான் சொன்னேனே இந்த வீட்டிலேருந்து ராதிகா வீட்டில் போய் சந்தோஷமாக இருங்கன்னு. உங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை இருந்தா பேசி சமாதானப்படுத்தி அந்த வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு நீங்கள் என்னடானா இங்கே வந்து இருந்துக்கிட்டு ஏன் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறீங்க? அது மட்டும் இல்லாமல் கோபி இங்கே ராதிகாவோட மனசையும் புரிஞ்சுக்கல, என் மனசையும் புரிஞ்சுக்கல. அங்கே மயு உங்களை தேடுவான்ற என்ன உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லாமல் இப்படி இனியாக்கிட்டேயும் இங்கே செழியன்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கீங்க. உங்கள் அக்கறை எல்லாமே இந்த வீட்டில் உள்ளவங்க மேலே தான் இருக்குது. அப்போ எதுக்காக ராதிகாவை கல்யாணம் பண்ணணும்? மயு உங்களை அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்கா, அந்த பாசத்தில் நீங்கள் அந்த வீட்டுக்கு வருவீங்கன்னு மயு எதிர்பார்க்க மாட்டாளா? இல்லை ராதிகாவை நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, என் வீட்டுக்காரர் என் வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்ற உரிமையோட அவங்க உங்களை பார்க்க வந்தா இங்கே ஈஸ்வரியத்தை என்னடானா ராதிகாவை திட்டி அவமானப்படுத்தி பேசாமல் கோபியை டிவோர்ஸ் பண்ணிரு, கோபியும் இங்கே பாக்கியாவும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க, நீ இனி கோபியோட வழியில் வராத, அவன் வாழ்க்கையில் நீ வேண்டவே வேண்டான்னு உங்கள் அம்மா ராதிகா கிட்ட சொல்லி அனுப்பியிருக்காங்க. இப்படியெல்லாம் உங்கள் அம்மா பேசுறதுக்கு காரணம் நீங்கள் தானே கோபி.
நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக இங்கே ராதிகாவோட வீட்டுக்கு போயிருந்தா இங்கேயே இவ்வளோ பிரச்சனை வரப்போகுது. அதை மட்டும் இல்லை, ராதிகா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறேன். ஏன்னா நான் ஏமாத்திட்டதா ராதிகா நினைக்கிறாங்க, உங்கள் கூட சேர்ந்து வாழ நான் ஆசைப்படுறதா ராதிகா நினைக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா கோபி? நீங்கள் பேசாமல் உங்கள் மனைவி ராதிகாவோட வீட்டுக்கு போங்க, அங்கே சந்தோஷமாக இருங்க. இங்கே நிம்மதி இல்லை, இந்த வீட்டில் சந்தோஷம் இல்லை, பாக்கியாவை கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி தானே விருப்பப்பட்டு ராதிகாவை ரொம்ப ஆசையாக கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. அப்புறம் இப்போ என்ன ராதிகா வீட்டுக்கு போகாமல் இங்கே இருந்துட்டு இருந்தா நான் எதுக்கு பொறுமையாக இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக ஈஸ்வரி முன்னாடியும் கோபி முன்னாடியும் தான் மனசில் இருக்க எல்லா கோவத்தையும் புரிய வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராதிகா எவ்வளோ மன வேதனையில் இருக்காங்க அப்படின்றதையும் தெரியப்படுத்துகிறாங்க. ஆனாலும் கோபிக்கு என்ன செய்யனே தெரியாமல், அம்மா இங்கே பாக்கியா சொல்கிறதும் சரிதாம்மா, நான் இங்கே வந்திருக்க கூடாது, என்னால் பிரச்சனை வருதுன்னு பாக்கியா நினைக்கிறா, நான் இங்கே இருக்கிறது பாக்கியாவுக்கு பிடிக்கல, இங்கே என் வீடுனா அது ராதிகாவோட வீடு தானம்மா, நீங்கள் என் மேலே வச்ச பாசத்தாலையும் பசங்க கிட்ட சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காகவும் தான் இந்த வீட்டுக்கு வந்தேன். பாக்கியா என்னை மன்னிச்சிரு, நான் கிளம்பிடுறேன் பாக்கியா, என்னால் இனி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ ஒவ்வொரு நாளும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறன்றத நான் இப்போ தான் பார்க்குறேன், இப்போ தான் உன்னுடைய அருமையே எனக்கு புரிய வந்திருக்கு, என்னை தப்பாக நினைக்காத, வேணும்னே நான் இந்த வீட்டுக்கு வரலை, அம்மா பாசத்தோடு கூப்பிட்டாங்க அதான் வந்தேன்னு சொல்ல, அவங்க அப்படி தான் கூப்பிடுவாங்க, நீங்கள் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கணும், உங்கள் முடிவில் உறுதியாக இருந்திருக்கணும். எப்படி நீங்கள் ராதிகா தான் முக்கியம் பாக்கியா வேண்டான்னு உங்கள் முடிவில் உறுதியாக இருந்து அவங்கள கல்யாணம் பண்ணீங்களோ அதே மாதிரி உங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே. நீங்கள் என்னைக்கு ராதிகாவை கல்யாணம் பண்ணீங்களோ அன்னையிலேருந்து தான் நான் சந்தோஷமாக இருக்கேன். இப்படி இந்த வீட்டில் இருந்து எனக்கு பிரச்சனை பண்ணாதீங்க. ராதிகாவும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் என்னை ரொம்ப தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் முதல்ல ராதிகா தான் வேணும்னு அந்த வீட்டுக்கே கிளம்பி போங்க. உங்கள் அம்மாவை நான் பார்த்துக்கிறேன், வேணும்னா உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு போய் கூட ராதிகா வீட்டில் சந்தோஷமாக பார்த்துக்கோங்க. இதில் நான் யாருக்கும் எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டேன். ஆனால் என் வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாது கோபி அப்படின்ற மாதிரி சொல்ல வேறு வழியே இல்லாமல் கோபியும் பேசாமல் ராதிகா வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு மறுபடியும் நெஞ்சு வலி வர மாதிரி இருக்குது. உடனே அம்மா என்னால் முடியலம்மா அப்படின்ற மாதிரியே சொல்ல உடனே இதை பார்த்துட்டு ஈஸ்வரி, பாத்தியா பாக்கியா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், என் பையன் மனசை நீ ரொம்பவே வேதனைப்படுத்திட்டு இருக்க, அதனால தான் மறுபடியும் அவனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அங்கே டாக்டரெல்லாம் ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. டாக்டர் உடனே கோபி நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிடுறாரு. எந்த விதமான தேவையில்லாத விஷயத்தையும் கோபி கேட்கக்கூடாது, அவர் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், ஆரோக்கியமான உணவை தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போனதால் உடனே ஈஸ்வரி இதை பார்த்துட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே இனியாவும், அம்மா பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், அப்பா நல்லா ஆயிட்டாங்க, குணமாயிட்டாங்க, ராதிகா வீட்டுக்கு அனுப்புங்கன்னு நீங்கள் பிரச்சனை செஞ்சீங்க, இப்போ எங்கள் அப்பா மறுபடியும் இப்படி ஒரு நிலமையில வந்துட்டாரு, நீங்கள் தாம்மா இது எல்லாத்துக்குமே காரணம், எங்கள் அப்பா கொஞ்ச நாள் இங்கே சந்தோஷமாக இருக்கிறது கூட உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதுல்லம்மா, ஏம்மா இப்படி செஞ்சீங்க, எனக்கு நீங்களும் வேணும் அப்பாவும் வேணுமா, எங்களை விட்டு அப்பாவை பிரிச்சிடாதீங்கம்மா அப்படின்னு இனியா ரொம்பவே அழுகுறாங்க. மறுபடியும் கோபி பாக்கியாவோட வீட்டிலையே நல்லா ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்துட்டு பாக்கியாவுக்கு என்ன செய்யனே தெரியல. உடனே செழியனும், பார்த்தீங்களாமா ராதிகா வீட்டுக்கு போகணும்னு சொன்னாலே அப்பாவுக்கு பிடிக்காம மறுபடியும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. அப்பா நல்லா நம்ம வீட்டில இருந்து ரெஸ்ட் எடுக்கட்டும், சாப்பிடட்டும், அப்பா விருப்பப்பட்டா ராதிகா வீட்டுக்கு போகட்டும். அப்பாவுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு ராதிகாவை கல்யாணம் பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்னு. அந்த வீட்டில் சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் தானமா அப்பா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்காரு. இங்கேயாவது அவர் சந்தோஷமா இருக்கட்டுமேமா. எனக்கெல்லாம் எவ்வளோ உதவியாக இருக்காரு தெரியுமா? அப்பா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு இல்லாமல் போன சந்தோஷம் மறுபடியும் திரும்பி வந்த மாதிரி இருக்குது. இதில் நீங்கள் ஏமா பிரச்சனை செஞ்சு அப்பாவை பாருங்கம்மா, அப்பா இருக்கிற நிலமையை பார்த்துமா நீங்கள் புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் பேசுகிறீங்க. யாருக்காவது உடல் உடம்பு முடியல இல்லை அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தாலே உங்களால் தாங்க முடியாது, உடனே அவ்வளோ உதவி செய்வீங்க. ஆனால் அப்பா மேலே மட்டும் ஏமா இவ்வளோ கோவமாக இருக்கீங்க? அப்பா உங்ககிட்ட எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாங்க. நீங்கள் அவங்க அப்பாவை வாழ்க்கையில் ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, பாட்டி இந்த வீட்டில் அப்பாவை கவனிச்சுக்கணும் தானமா நினைக்கிறாங்க. பாட்டியும் நாங்களும் அப்பாவை பார்த்துக்குறோம், நீங்கள் இதில் எதுலையுமே தலையிடாதீங்கம்மா, கொஞ்சம் அமைதியாக இருங்க. அப்பாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் நான் உங்களை சும்மா விட மாட்டேம்மா அப்படின்னு இனியாவாக இருக்கட்டும் செழியனா இருக்கட்டும் பாக்கியாவோட நிலமையை புரிஞ்சிக்காம ராதிகா குடும்பத்தை பற்றி யோசிக்காம எல்லாருமே கோபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க இங்கே பாக்கியாவுக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த கோபி வேணும்னே நடிக்கிறாருன்னு தான் தெரியுது. இவர் நடிக்கிறதெல்லாம் இவங்க அம்மாவும் இவரோட பசங்களும் நம்பலாம், நான் எதுக்கு நம்பணும்? கோபி என்கிட்ட நடித்து என்னை விட்டு பிரிஞ்சு ராதிகாவை கல்யாணம் பண்ணாரு. மறுபடியும் கோபி நடிக்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. போதும் போதும், இவர் மேலே மற்றவங்க வச்ச அக்கறை போதும். ஆனால் நான் எதுக்கு அக்கறை வைக்கணும்? இவர் குடும்பத்தில் உள்ள ராதிகா, ராதிகாவோட அம்மா கமலா, மையோன்னு எல்லாரும் இவர் மேலே அக்கறையும் பாசமும் வச்சா போதாதான் என்ன அப்படின்னு நினச்ச பாக்கியா நினைக்கிறாங்க. என்ன ஆனாலும் சரி கோபி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவருக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி இந்த வீட்டில் கோபி இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோபி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. ஈஸ்வரி இனியான்னு எல்லாருமே கோயிலுக்கு போயிருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த பாக்கியாவும் கோபி கிட்ட கோபி கோபி அப்படின்னு கூப்பிட உடனே இங்கே கோபியும் என்ன பாக்கியா அப்படின்னு சொல்லி மெதுவாக கேட்குறாரு. கோபி, எனக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் இங்கே உங்கள் பசங்களோடையும் உங்கள் அம்மா கூடயும் இந்த வீட்டில், அதாவது என் வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இப்படியெல்லாம் உங்களுக்கு மறுபடியும் நடந்த மாதிரி செஞ்சிட்ருக்கீங்க. இனிமேல் நீங்கள் பேசுகிறதையோ நீங்கள் செய்கிறதையோ நம்ப நான் தயாராக இல்லை. உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் மனைவி ராதிகா பார்த்துக்கட்டும். என் வீட்டில் இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு தான் முடியாமல் போகுதே, அப்புறம் எதுக்காக நீங்கள் இங்கே இருக்கணும்? நான் யார் மனசையும் ம மன வேதனைப்படுத்த விரும்பவே இல்லை. நீங்கள் பேசாமல் உங்கள் ஒய்ஃப் கிட்ட போயிட்டு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சொல்லி நீங்கள் அங்கே ரெஸ்ட் எடுங்க, அவங்க உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. இப்போ உங்கள் அம்மாவும் வீட்டில் இல்லை, என் பொண்ணு உங்கள் பசங்க யாருமே இல்லை. இப்போ தான் சரியான சமயம், நீங்கள் பேசாமல் ராதிகாவோட வீட்டுக்கே கிளம்பிருங்க. இனியும் நீங்கள் இங்கே இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் எதுக்கு ராதிகாவுக்கு பதில் சொல்ல வேண்டியதாக வந்து நிற்குமே, நான் என்ன செய்ய முடியும்? நீங்கள் பேசாமல் அங்கே போங்க, அங்கே இருந்து உங்கள் ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. நான் உங்களை இனி கவனிக்கவே முடியாது. உங்கள் பசங்களோ இல்லை உங்கள் அம்மாவோ உங்களை பார்க்கணுன்னா ராதிகா வீட்டில் வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய முடிவை ரொம்பவே கோவமாக கோபி கிட்ட சொல்ல உடனே கோபி நினைக்கிறாரு, நான் மறுபடியும் இங்கே ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பாக்கியா வீட்டிலேயே இருக்கலான்னு பார்த்தா பாக்கியா நான் எப்படி நடந்துக்கிட்டனோ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டா. என் மேலே இருக்கிற கோவத்தில் நான் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறா. அம்மா இருந்தால் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. என் பையன் இதே வீட்டில் தான் இருக்கணும்னு பாக்கியாவை திட்டுவாங்க. ஆனால் இப்போ யாருமே இல்லையே, என்ன செய்ய? இப்போவே நான் ராதிகா வீட்டுக்கு போக சொல்கிறா பாக்கியா. கிளம்ப தான் செய்யணும் போல, வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு கோபி. இங்கே ராதிகா கமலா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க வேண்டாம். கோபியே மனசு மாதிரி நம்ம வீட்டுக்கு வருவாருன்னு இத்தனை நாள் நான் காத்துட்டு இருந்தேன். அவருக்கு கொடுத்த நேரமும் முடிஞ்சிருச்சு. நாம் இனி இங்கே இருக்க வேண்டாமா. மையுவும் தன்னுடைய அப்பாவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்ருக்கா. பக்கத்தில் இருக்க அப்பாவை பார்க்க முடியாமல் என் வீட்டுக்காரரை பார்க்க போனால் அங்கே அவமானப்பட்டு திரும்பி வர வேண்டிய அவசியம் என்னமா இருக்குது? நான் நல்லா படிச்சிருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன். என் பொண்ணு மையுவை பார்த்துக்க எனக்கு தெரியாதாம்மா? அவளை எவ்வளோ நல்லா படிக்க வச்சு பெரியாள் ஆக்க போகிறேன்னு பாருங்கம்மா. ஒவ்வொருத்தரையா நம்பி நான் ஏமாந்து போய் தான் நிற்கிறேன். இனி கோபி என் வாழ்க்கையில் வேண்டாம். அப்படியே கோபி மனசு மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அவருடைய பசங்க அம்மா பாக்கியான்னு இவங்கள பற்றி தான் நினைப்பாரே தவிர்த்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட கோபி என்னை பற்றியும் மயுவை பற்றியும் க கவனிக்கவும் மாட்டார், யோசிக்கவும் மாட்டார். அப்படிப்பட்ட கோபி என் வாழ்க்கையில் எதுக்குமா இருக்கணும்? என் பொண்ணை நான் பார்த்துக்கிறேம்மான்னு சொல்லும்போது, என்ன ராதிகா இப்படியே நீ தனியாக இருந்தா கோபி மாப்பிள்ளையை பற்றி யோசிக்காமையா இருக்க போகிற? இன்றைக்கி கூட சாப்பிடாம தூங்காமல் இப்படியே கோபி மாப்பிள்ளையை பற்றி யோசிக்கிற நீ வாழ்நாள் முழுக்க இங்கே கோபி மாப்பிள்ளை இல்லாமல் எப்படிம்மா இருப்ப? இதுக்காகவா நீ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு கமலா கேட்கும்போது, பரவாயில்லம்மா, என் வாழ்க்கை இப்படியே இருந்துட்டு போகட்டும். அதுக்காக ஒவ்வொரு தடவையும் என்ன புரிஞ்சுக்காத கோபி மனசில் பாக்கியா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டும் அவரை கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறதெல்லாம் பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கமலாவுக்கு புரிய வச்சுட்டு மயூவையும் கூட்டிகிட்டு அங்கே வீட்டில் இருந்து கிளம்பிடுறாங்க ராதிகா. உடனே மயூ சொல்கிறாங்க, அம்மா அப்பாவை ஒரு தடவையாவது பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நீங்கள் தான் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. நான் அப்பாவை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. ஏம்மா நம்ம இங்கேருந்து கிளம்பணும்? அப்பா எப்படியும் மனசு மாதிரி வந்துடுவாருன்னு பாக்கியா ஆண்டி தான் சொன்னாங்களேம்மா. நீங்கள் ஏம்மா இவ்வளோ கோவப்படுறீங்க? கொஞ்சம் பொறுமையாக இருப்போமா, இதே வீட்டில் இருப்போமா, அப்பா வரட்டுமா அப்படின்னு மயூ சொல்கிறாங்க. ஆனால் ராதிகா யார் பேச்சையுமே கேட்காம கண் கலங்கி அழுதுகிட்டே கோபியோட நினப்போட அந்த வீட்டிலேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பாக்கியா வீட்டில் பாக்கியா ரொம்ப கோவமாக கோபிக்கிட்ட பேசினதால வேற வழி இல்லாமல் கோபியும் பாக்கியா வீட்டிலேருந்து கிளம்பி ராதிகா வீட்டுக்கு போயிடுவோம். இனியும் பாக்கியா கிட்ட திட்டு வாங்கி அவமானப்பட்டுக்கிட்டு எதுக்கு இங்கே இருக்கணும், நமக்கு தான் ராதிகா வீடு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வீட்டுக்கு கிளம்பி போறாரு கோபி. ராதிகா வீட்டில் யாருமே இல்லைன்றது தெரிஞ்சுக்கிட்டு ஒருவேளை ராதிகா இங்கே வெளியில் போயிருப்பாளா? ஆனால் மயு இல்லைன்னா ராதிகாவோட அம்மா யாராவது வீட்டில் இருப்பாங்களே, எங்கே போயிருப்பாங்க? என்னை பார்க்க அடிக்கடி என் அங்கே பாக்கியா வீட்டுக்கு வந்து அவமானப்பட்டு ராதிகா திரும்பி வந்ததா இங்கே பாக்கியா சொன்னால, நாம தான் பாக்கியாவையும் புரிஞ்சிக்கல ராதிகாவையும் புரிஞ்சிக்கல. இனி ராதிகா வந்த உடனே மன்னிப்பு கேட்டு எனக்குன்னு இங்கே இருக்கிறது ராதிகா மட்டும்தான், பாக்கியா என்னை வீட்டை விட்டு போக சொன்னதால் இனி ராதிகா கூட சந்தோஷமாக இங்கே இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக பக்கத்து வீட்டில் உள்ளவங்க கோபியை பார்த்துட்டு, என்ன கோபி சார் இப்போ வந்து இங்கே நிற்கிறீங்க, யாரை தேடிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, ராதிகா தான், ஆனால் வீட்டில் யாரும் இல்லை போல, பரவாயில்ல நான் கொஞ்ச நேரம் இங்கே காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எவ்வளோ நேரம் இங்கே காத்துட்டு இருந்தாலும் உங்கள் மனைவி ராதிகா, மயு, அவங்க அம்மான்னு யாரும் வரப்போகிறதில்ல அப்படின்னு கேட்க உடனே கோபிக்கு எதுவுமே புரியாமல் என்ன சொல்கிறீங்க, அப்போ ராதிகா எங்கே போயிருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல, ஆனால் இன்னி இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அழுதுகிட்டே கிளம்பி போனாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு வேற யாரோ வரப்போகிறாங்க போல அப்படின்னு சொன்னதை கேட்டு, என்னது ராதிகா இந்த வீட்டிலேருந்து கிளம்பிட்டாளா, என்கிட்ட சொல்லாமல் எப்படி போனா அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே இங்கே சொல்கிறாங்க, என்ன சார் நீங்கள் பாக்கியா தான் முக்கியம் பசங்க தான் முக்கியம்னு அந்த வீட்டுக்கு மறுபடியும் போயிட்டீங்களா, நீங்கள் அப்போ ராதிகா வேண்டான்னு முடிவெடுத்துட்டீங்களா, அதனால தான் ராதிகா உங்ககிட்ட சொல்லாமல் கிளம்பிட்டாங்க போல அப்படின்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் கோபிக்கிட்ட கேள்வி கேட்டு நடந்த எல்லாத்தையுமே அவர்கிட்ட கேட்குறாங்க. இங்கே கோபிக்கு எதுவுமே புரியல. ஒரு பக்கம் பாக்கியா அவளோட வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு கிளம்ப சொல்லிட்டா, இங்கே ராதிகாவோட வீட்லையாவது வந்து இருக்கலான்னு பார்த்தா ராதிகா என்னடானா மயு அவங்க அம்மான்னு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ நான் எங்கே போகிறது, யார்கிட்ட உதவி கேட்குறது, எனக்கு இப்போ பாக்கியா வீட்லேயும் இடம் இல்லை, இங்கே ராதிகாவும் என்னை வேண்டான்ற மாதிரி முடிவெடுத்துட்டு கிளம்பிட்டாலே என்ன செய்யன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு கோபி. நாம் செஞ்ச தப்பாலைய எல்லாமே நமக்கு சே நாம் செஞ்ச தப்பால தான் எல்லாமே நமக்கு இப்படி வந்திருக்கு போல. இப்போ பாக்கியா வீட்டுக்கும் போக முடியல, ராதிகாவை மனைவியாக ஏற்றுக்கிட்டேன், ஆனால் ராதிகா என்னை புரிஞ்சுக்காம இப்படி கிளம்பிட்டாளேன்னு சொல்லி எங்கேயும் போக முடியாமல் நிற்கிறாரு. அந்த சமயம்தான் இங்கே ஈஸ்வரியும் இனியாவும் கோயிலுக்கு போயிட்டு வர இங்கே ஓரமாக நின்று அழுதுகிட்டே இருக்கிறாரு. இங்கே வந்து கோபி கோபியை பார்த்த இனியாவும், பாட்டி அப்பாவை ரெஸ்ட் எடுக்க தானே சொன்னீங்க, அப்பா பாருங்க எங்கே நின்று அழுதுட்டு இருக்காங்கன்னு, ராதிகாவோட வீட்டு வாசல்ல நின்று அழுதுட்டு இருக்காரு, என்னாச்சுன்னு தெரியலையேன்னு சொல்ல உடனே ஈஸ்வரி போய் என்ன ஏதுன்னு கேட்கும்போது நடந்த எல்லாத்தையுமே கோபி சொல்லி ரொம்பவே அழுகிறாரு. அம்மா பாக்கியா வீட்லேயும் என்னால் இருக்க முடியாது, ராதிகாவும் என்னை வேண்டான்னு சொல்லி அவ அவ வழியை பார்த்துட்டு கிளம்பி போயிட்டாமா, பார்த்தீங்களா இங்கே பாக்கியாவை ஏமாத்தினேன், அதே மாதிரி ராதிகாவோட மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேன், இப்போ ரெண்டு பேரும் என்னை வேண்டான்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க, நான் எங்கே போகிறது என்ன செய்யறதுன்னு தெரியலம்மா அப்படின்னு ரொம்பவே அழுதுட்டு இருக்கும்போது அங்கே உடனே சொல்கிறாங்க ஈஸ்வரி, நீ வா நான் பாக்கியா கிட்ட பேசி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, வேண்டாம்மா இனி அங்கே வந்தால் நான் அவமானப்பட்டு தான் நிற்கணும், என்னால் பாக்கியாவுக்கு எந்த பிரச்சனையும் வர முடியாது, நீங்கள் கிளம்புங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாக்கியா வீட்டுக்கும் போக முடியாமல் இங்கே வந்து அழுதுட்டுருக்க அழுதுட்டுருக்காரு கோபி. அந்த சமயம் பாக்கியா ஹோட்டலுக்கு கிளம்பும்போது கோபி பாக்கியா முன்னாடி போய் நிற்கிறாரு. பாக்கியா என்னை மன்னிச்சிரு பாக்கியா, நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், இந்த வீட்டில் எனக்கு இடம் இல்லைன்னு சொன்னால் ராதிகா வீட்டுக்கு போயிடலாம், யாராக இருந்தாலும் என்னை நல்லபடியாக கவனிச்சுப்பாங்க அப்படின்னு நினச்சேன். உன் அருமை எனக்கு புரிஞ்சிருந்தும் நான் வந்து சரியாக உன்னை கவனிச்சிக்கல, உன்னை சந்தோஷமாக வச்சுக்கல, அதனால தான் நான் இப்போ எங்கே நிற்கிறேன் பார்த்தியா, எனக்குன்னு வீடு இல்லை, எனக்குன்னு எந்த ஒரு உறவும் இல்லாமல் தனியாக நான் வந்து உன்னை எல்லாரை விட்டும் பிரித்து உன்னை தனியாக நிற்க வைக்கணும், நீ என் பசங்களோட சந்தோஷமாக இருக்கவே கூடாதுன்னு நான் வந்து ஒவ்வொரு திட்டமாக போட்டேன். ஆனால் நான் செஞ்ச தப்புக்கு நான் தான் எந்த உறவும் இல்லாமல் எந்த ஒரு சந்தோஷமும் இல்லாமல் இந்த மாதிரி நிற்க வேண்டியதாக போயிடுச்சு. என்னை மன்னிச்சிரு பாக்கியா, எனக்கு இப்போ எங்கே போகிறதுனும் தெரியல, எனக்குன்னு உதவி செய்ய வேற யாருமே இல்லை பாக்கியா, நீ தான் உதவி செய்யணும்னு சொல்லி பாக்கியா முன்னாடி அழுதுகிட்டே உதவி கேட்குறாரு கோபி.